உழைப்பாளர்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பரை திரு அவை நமக்கு தந்திருக்கின்றது. நாம் செய்யும் தொழிலையும் வேலையையும் இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டி நாம் நம்முடைய தொழிலையும் வேலையையும் தொடங்கும் முன் ஒவ்வொரு நாளும் புனித சூசையப்பரிடம் இந்த இறைவேண்டலை செய்வோம். இறைவன் நம்முடைய தொழிலையும் வேலையையும் நிறைவாக ஆசிர்வதித்து தொழிலிலே முன்னேற்றத்தை காண நமக்கு அருள்வாராக. உழைப்பாளர்களின் இறைவேண்டல். அனைத்தையும் படைத்து பராமரிக்கும் இறைவா, நெற்றி வியர்வை தரையில் விழ உழைக்க எமக்கு பணித்தீரே. நான் என் வேலைகளை விரும்பவும் அன்பு செய்யவும் அருள்வீராக. நேரத்தோடு வேலைக்கு சென்று காலத்தையும் பொருளையும் பணத்தையும் வீணாக்காமல் நுணுக்கமான கவனத்துடன் உழைப்பேனாக. எப்பொழுதும் வேலையில் உற்சாகத்தோடும் உடன் ஊழியருடன் மரியாதையோடும் நிறுவனத்தாருக்கு பிரமாணிக்கத்தோடும் நடந்து கொள்வேனாக. என் வேலையின் பயனால் என் வீடும் எமது தொழிலும் பொதுமக்களும் பயனடையச் செய்தருளும். தொழிலாளியின் பாதுகாவலரான புனித யோசேப்பே, உமது தொழிலை இறைமகனே வாழ்த்தி உமக்கு உதவியாக வந்து தச்சு தொழிலை செய்தாரே. உமது தொழிலை நீர் அன்பு செய்து திருக்குடும்பத்தை காப்பாற்றியது போல நானும் என் தொழிலை பெரிதென கருதி அதனை அன்பு செய்து என் குடும்பத்தையும் காப்பாற்றுவேனாக. இறைவனின் திருவுளத்தை உமது தொழிலால் நிறைவு செய்தது போல என் தொழிலால் இறைவனின் திருவுளத்தை நானும் நிறைவு செய்ய எனக்காக அதே இயேசுவிடம் மன்றாடுவீராக. ஆமேன்.